இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு மண்பானை இவ்வாறாக பேசிக்கொண்டதாம். நான் நன்றாக இருக்கின்ற போது என்னில் தண்ணீர் ஊற்றி அழகு பார்த்தார்கள். என்னிடம் ஓட்டை ஏற்பட்டவுடன் புளி வைத்து அடைத்து தானியம் போட்டார்கள். இன்னும் அதிகமாக உடைகின்ற வேளையில் என்னுடைய தலைப்பகுதியை எடுத்து பானை வைக்க பயன்படுத்தினார்கள். இன்னும் நான் அதிகமாக உடைந்த பிறகு சிறு பிள்ளைகள் ஓடாக என்னை விளையாட்டுக்காக பயன்படுத்தினார்கள். நான் கடைசி வரையில் மனிதர்களுக்கு உதவியாகவே இருக்கின்றனே என்று பெருமையாக அந்த மண்பானை பேசிக்கொண்டதாம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதே போல்தான் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் பிறருக்கு நலம், பிறருக்கு நன்மை, பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நபர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம். முடக்குவாதமுற்ற நபரை நான்கு நபர்கள் கட்டிலில் படுக்க வைத்து ஆண்டவரிடம் தூக்கி வருகிறார்கள். ஆண்டவர் அந்த நான்கு நபருடைய விசுவாசத்தை பார்த்து அவர் என்ன கூறுகின்றார்? இதோ உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, உன் படுக்கையை எடுத்து நீ நட என்று கூறுகின்றார். பிரியமான சகோதர சொல்லே, ஆண்டவர் பாவத்திற்கும் நோய்க்கும் சம்பந்தம் உண்டு என்பதை விளக்கி கூறினாலும் இந்த நாளில மன விடுதலை உடல் ரீதியான விடுதலையை தரும் என்றால் அது மிகையாகாது. நாம் நிறைய நேரங்களில் நம்முடைய மனசோர்வு, கவலை, பயம், நடுக்கம் மற்றும் தேவையில்லாத சிந்தனைகள், நம்முடைய தீய எண்ணங்கள் அத்தனை தான் பலதரப்பட்ட நோய் நொடியை ஏற்படுத்துகின்றது என்றால் அது மிகையாகாது. தர்மையான நாளில் ஆண்டவர் அந்த நோயாளுடைய பாவங்களை முதலில் மன்னிக்கின்றார். முதலில் உனக்கு மன விடுதலை. அந்த மன விடுதலை அடைந்தால் மட்டுமே உன்னுடைய நோயிலிருந்து விடுதலை பெற முடியும் என்று. நிறைய நேரங்களில் நாம் நிறைய மருந்து எடுக்கலாம், ஆனால் எத்தனையோ நபர்களை இன்னும் மன்னிக்காமல் மறக்க முடியாத சம்பவங்களை இன்னும் நம்முடைய உள்ளத்துல தாங்கியவர்களாக நாம் இருக்கக்கூடும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் மன நிறைவோடு வாழ, நிம்மதியான வாழ்க்கை வாழ, சோர்வற்ற, தளர்வற்ற, வெறுப்பற்ற வாழ்வு வாழ நாம் நம் மத்தியிலே அன்போடு பாசத்தோடு நாம் எதையும் தாங்கும் இதயம் கொண்டவர்களாக வாழ இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம். அந்த நான்கு நபர்களுடைய விசுவாசத்தை பாராட்டிய தேவன் ஒருவேளை நம்ம குடும்பத்தில் இன்னும் யாருக்கு அதிகமாக ஜெபம் தேவைப்படுகின்றதோ, யாருக்கு இன்னும் நம்பிக்கை தேவைப்படுகின்றதோ, இன்னும் யாருக்கு விசுவாசம் இன்னும் ஆழப்படுத்தப்பட வேண்டுமோ அவர்களுக்காக நம்ம ஜெபிப்போம். ஒருபோதும் நம்முடைய ஜெபம், நம்முடைய முயற்சி தோற்று போகாது. கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி பெறும். அடுத்தவர்களுக்காக ஜெபித்து எனக்கு என்ன கிடைக்கும், அவர்கள் அப்படியே தானே இருக்கின்றார்கள் என்று நாம் எண்ணலாம். இல்லை, ஒரு நாள் ஒரு நாள் அவர்கள் விடுதலை பெறுவார்கள், மனம் மாறுவார்கள். ஆண்டவர் அவர்களை தொடுவார், அவர்களை தொட்டு குணமாக்குவார். இதோ அவர்களுக்கு மன விடுதலையும் உடல் ரீதியான விடுதலையும் கொடுப்பார். நம்ம குடும்பத்துல யாரெல்லாம் இன்னும் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ, அல்லது இன்னும் மருத்துவமனையில் இருக்கின்றார்களோ, அல்லது நீண்ட நாள் பலதரப்பட்ட பெரிய வியாதியோடு கஷ்டத்துல மனசோர்வோடு தளர்ந்து போயிருக்கின்றார்களோ, அத்தனை நபரையும் ஆண்டவர் தொட்டு குணமாக்கும்படி நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நீர் விடுதலை தரக்கூடியவர். இந்த அருமையான நாளில் எங்க குடும்பத்துல யாரெல்லாம் இன்னும் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ, கஷ்டத்துல, வேதனையில, துன்பத்துல, துயரத்துல, இன்னும் மன்னிக்க முடியாத, மறக்க முடியாத கசப்புத்தன்மையோடும் காயங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்காக நாங்கள் விசேஷமாக ஜெபிக்கின்றோம். நீர் அன்று சொல்லியிருக்கின்றீர், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, உன் படுக்கை எடுத்துச் செல் என்று அந்த முடக்குவாத உற்றவனை பார்த்து சொன்ன தேவனே, நாங்கள் இன்றைக்கு பலதரப்பட்ட காரியங்களை, பலதரப்பட்ட எண்ணங்களை, பலதரப்பட்ட நிகழ்வுகளை நாங்கள் முடங்கி போய் கிடக்கிறோம். பொருளாதார, உடல் ரீதியான, மன ரீதியான, உறவு ரீதியான பிரச்சனைகள் முடங்கி போய் கிடக்கிறோம். விடுதலை கொடுத்து இன்னும் உம்முடைய அன்பு பிள்ளைகளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.